ரஜினி கமல் இணைந்து ஒரு படத்தை நடிக்க போறாங்க, அதை லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்றாரு அப்படிங்கிற ஒரு தகவல் காட்டுத்தீயா போது நம்ம விசாரிக்கிறப்ப அது ஏறக்குறைய அது உண்மைதான். முதல் கட்டமாக ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 43 வருடங்களுக்கு பிறகு, அதாவது பல இயக்குனர்கள் வந்து ரஜினியும் கமலையும் சேர்த்து வச்சு படம் பண்ணிடும். ஏன்னா ரஜினியும் கமலையும் வந்து பாலச்சந்தர் மீண்டும் ஒரு முறை சேர்த்தரணும் முயற்சி பண்ணாரு, முடியல. கே.எஸ். ரவிக்குமார் முயற்சி பண்ணாரு, முடியல. பல்வேறு டைரக்டர்கள் வந்து அதை வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து ஒரு படம் பண்ணிடணும்னு எவ்வளவோ முயற்சி பண்ணாங்க. அன்றைக்கு உள்ள சூழ்நிலைகள் அது இல்லாமல் போச்சு. இந்த இரட்டை நடிகர்களுடைய போட்டி தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இருக்கும். எம்ஜிஆர் சிவாஜி, ரஜினி கமல், அஜித் விஜய், சிம்பு தனுஷ் அப்படிங்கிற அந்த இரட்டை போட்டி இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இரட்டை போட்டியாளராக இருந்தவர்கள் ரெண்டு பேர், ரெண்டு ஜாம்பவான்கள், ஒன்று கமலஹாசன், ஒன்று ரஜினிகாந்த். அப்போ இரண்டு பேரும் ஒரு காலகட்டத்திற்கு மேலே பீக்ல அவங்க போறப்ப சேர்ந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்து அவங்க தனித்தனியாக பயணம் பண்ணாங்க. கமலஹாசனுடைய ராஜ்கமல் பிலிம்ஸ் தயாரிக்க, ரஜினிகாந்த் கமலஹாசன் நடிக்க, லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ண, இதோடைய இன்னொரு கோ ப்ரொடியூசராக வந்து ரெட் ஜெயின்ட் பண்றாங்க. ரெண்டு சேர்ந்து இந்த படத்தை பண்றதாக ஒரு பிளான் முடிச்சு அது பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருச்சு.